ரிப்போர்ட்டை பார்த்தா ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குதே ஐஸு. ம் நம்மளா எதுவும் பண்ணக்கூடாது. எப்படியாவது பெரிய டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் நம்ம சொல்லணும். பெரிய டாக்டர் தான் லீவ்ல இருக்காரு. இப்போ டூ டேஸ்ல எப்படியும் வந்துருவாரு, லீவ் முடிஞ்சதுல. முத இதை கொண்டு காமிக்கணும். ஐஸ்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. என்ன புது நம்பரா இருக்குது? ஹலோ ஹலோ, யாருங்க? ஹலோ,
சொல்லுங்க, என்ன தெரியுதா? மறந்துட்டீங்களா? நம்ம ஒரே ஸ்கூல்ல ஒரே காலேஜ்ல படிச்சோம்ல.
ஒரே ஸ்கூல்ல ஒரே காலேஜ்ல படிச்சோமா? ம் யாருன்னு தெரியலையே. நம்ம கூட படிச்சவங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்க தான் இருக்கும். ம் யாரா இருக்கும்? I think தெரியலையேம்மா. யார் நீங்க? Who's this?
என்னங்க இன்னும் தெரியலையா உங்களுக்கு? நம்ம எவ்வளவு க்ளோஸா பழகி இருக்கோம், ஒரே டிஃபன் பாக்ஸ்ல சாப்பிட்டு இருக்கோம், எடுத்திருக்கோம். என்ன என்ன தெரியலன்னு சொல்றீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க.
I think நல்ல தெரிஞ்ச வாய்ஸ் மாதிரி இருக்குது. யாரோ நம்மகிட்ட விளையாடுறாங்க. ம் யாரா? ஓ, Poomari. It's a Poomari voice. Poomari நீயா? உனக்கு இருக்கு என்கிட்டே விளையாடுறிய. இன்னைக்கு என்ன போனு புதுசா போன்லாம் பண்ணிருக்க? ஹலோ, ஆ இப்போ தாங்க ஞாபகம் வந்துச்சு. என் கூட படிச்ச ஷாம்லா தானே? ஏ ஷாம்லா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆமால, நம்ம ஒரே டிஃபன் பாக்ஸ்ல சாப்பிட்டுருக்கோம், ஒரே பைக்ல ஒன்னா டிராப் பண்ணிருக்கேன். பரவாயில்ல, இன்னும் ஞாபகமா வச்சிருக்கிய, அப்படிதானே ஷாம்லா?
என்ன இவரு ஒரு விளையாட்டுக்கு பேசுனா விளையாட்டுக்கு பேசினாலும் நம்ம பேரை தானே சொல்லணும், வேற யாருக்கெல்லாமோ பேரை சொல்லுதாரு. என்ன என்ன தெரியலையா உங்களுக்கு? சொல்லுங்க.
என்ன ஷாம்லா, வாய்ஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு என்ன? ஏய் பூமாரி, என்கிட்ட விளையாடுற அப்படிதானே? என்ன திடீர்னு போன்லாம் பண்ணிருக்கீங்க? ஆமா, இது யாருக்கு நம்பர்?
போங்க போங்க கார்த்தி, உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன். போன் பண்ணா என் பேரை தான் நீங்க சொல்லணும், யாருக்கு பேர்லாமோ சொல்லுதீங்க?
ஓ, என்ன மேடத்துக்கு கோவம் வந்துருச்சா? பூமாரி, நான் படிச்சது எல்லாமே கோ எஜுகேஷன் கிடையாது. ஒன்லி ஜென்ஸ் ஜென்ஸ் ஸ்கூல் தான், காலேஜும் ஜென்ஸ் காலேஜ் தான். எனக்கு அதனால என் கூட படிச்சவங்க லேடிஸ் யாருமே கிடையாது. நீ சொல்லும் போதே உன் வாய்ஸ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ தான் பண்றேன்னு.
அப்படியா? நானும் பயந்துட்டேங்க. போங்க, நீங்க சரியான ஆளுதான். சரி, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். நீங்க இப்ப நம்ம எப்பவும் அந்த முட்டை மலை பரவணும் உண்டுல, அதுகிட்ட வாங்க. நாங்க தான் நிக்கிறேன். வந்தே பத்து நிமிஷம் ஆச்சு. அதான் போனை கொண்டு வருவோமேன்னு கொண்டு வந்தது நல்லதா போச்சு. உங்களுக்கு போன் அடிச்சாதானே நான் எங்க இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க, சீக்கிரம் வந்துருங்க, எனக்கு வீட்டுக்கு போகணும்.
யா ஷோர், பூமாரிய பாக்குறதுக்கு கசக்குதா என்ன? கண்டிப்பா வர்றேன் பூமாரி. உன்னை பார்த்தே என்ன, I think நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் இருக்குமே.
ஆமாங்க இருக்கும், மூணு நாள் ஆச்சு நம்ம பார்த்தே. சரி சரி சீக்கிரம் வாங்க, பேசி பேசி நேரத்தை ஓட்டாதீங்க. எம்பிட்டு நேரம் தான் நிக்கிறதுக்கு, காலெல்லாம் வலிக்குது, வெயில் வேற நல்லா சுள்ளுன்னு அடிக்குது. ம் டாக்டரை வேற இன்னும் காணும். சரி அங்கிட்டு வேணா போய் நிக்கலாம். டாக்டரு நம்ம படிக்க போறோங்கிற விஷயத்த சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அப்பாடா எப்படியோ வீட்டுல சம்மதம் வாங்கியாச்சு. இனி நல்லா படிக்கணும். ஏன்னா நாளைக்கே நமக்கு கல்யாணம் கழிஞ்சிச்சுன்னா டாக்டருக்கு பொண்டாட்டின்னு சொல்லதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும்ல.
என்ன பூமாரி அப்பதே வந்துட்டா போல இருக்க. ஒத்தையில நிக்கிறா, என்ன பண்ணலாம்? ம் அவளை பயம் காட்டலாம்.
என்ன ஏதோ சத்தம் கட்ட மாதிரி இருந்துல, ஒத்தையில வர நிக்க பயமா இருக்குதே.
ஹாய் ஹாய் பூமாரி, அங்கேயே பாத்துட்டுனா எப்படி? கொஞ்சம் இங்கேயும் திரும்பி பாரு.
நீங்களா? எப்பா பயந்துட்டீங்க. எம்பிட்டு நேரம் ஒத்தையிலே நிக்குது. எம்பிட்டு நேரம் உங்களுக்கு வர்றதுக்கு பைக்ல தானே வருவீங்க, சட்டுன்னு வந்தாதான் என்னவா? ஒத்தையிலே நின்னா ஏதோ ஒரு சத்தம் கட்ட மாதிரி இருந்து அதான் பயந்துட்டேன். நல்ல வேளை இப்ப வந்தீங்களே.
என்ன இந்த சத்தத்தையே கேட்ட பயந்த பாரு. ஊ, ஊ.
போங்க நீங்க, நீங்க தான் சத்தம் போட்டீங்களா? நானும் பயந்து போனேன்.
நான் தான் நான் தான் நானே தான். அங்க திரும்பி இருந்தியா? சரி கண்ணை பொத்தலான்னு பார்த்தேன். சரி வேண்டாம் பயந்துருவிய, அதான் சத்தம் போட்டேன். பரவாயில்ல, பயப்படதான் செய்யற. சரி ப்ளீஸ் டவுன், உட்காரு. ஏதோ பேசணும்னு சொன்னியே, என்ன என்ன பேசணும்? உட்காரு உட்காரு சீக்கிரம். பூமாரி, உன்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன்ல, என்ன இன்னும் பார்க்க வரும்போது சுடிஸ் தான் போடணும், இந்த மாதிரி ஹாஃப் சாரீஸ் எல்லாம் வேணாம்னு சொன்னேன்ல.
போங்க அங்கிட்டு, ஒரு சுடிதாரே போட்டுட்டு இருக்க முடியுமா? ரெண்டு மூணு சுடிதார் எடுத்தாரேன்னு அண்ணன் சொல்லியிருக்கு. தச்சு எடுத்து அப்புறம் போட்டுட்டு வாரேன். ஏன் இது நல்லா இல்லையா என்ன?
நல்லாதான் இருக்கு, இருந்தாலும் சுடிதார் போடு சரியா? எனக்கு அதான் பிடிக்கும், கொஞ்சம் ஸ்டைலா இருக்கிறது நான் எப்பவுமே விரும்புவேன். சரி ஏதோ முக்கியமா ஏதோ சொல்லணும்னு சொன்னேன், சொல்லு முத. அத என்ன விஷயம் நானும் தெரிஞ்சுக்கிற ஆசையா இருக்கு. என்ன சொல்லு பூமாரி.
இல்லைங்க, நான் படிக்கிறதுக்கு வீட்டுல சம்மதம் வாங்கிட்டேன். எங்க வீட்டுல படிக்கிறதுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க. காலேஜ்ல நாளைக்கே அப்ளிகேஷன் போட அண்ணன் கூட்டு போறேன்னு சொல்லியிருக்கு.
ஏய் வாவ், பரவாயில்லையே, வீட்டுல சம்மதிச்சிட்டாங்களா? எப்படி உங்க அண்ணன் தான் சம்மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க?
அதை ஏன் கேக்குறீங்க? சம்மதம் வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. எங்க மாரி என்னன்னா கொண்டு காலேஜ் சேர்த்து விடுதேன்னு சொல்லியிருக்கு. சரவணனுக்கு விருப்பமே இல்ல. அவன் கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளை பார்க்கணும், அப்படி இப்படின்னு ரொம்ப பிடிச்சி வஞ்சி போட்டான். அம்மா வந்தியான், அப்புறம் அப்பத்தா வேற வஞ்சிச்சு. எல்லாத்தையும் சண்டை போட்டு எங்க மாரி என்னன்னா அவ படிச்சுதான் ஆவா, படிக்கிறதுனா அவ படிச்சா இந்த வீடே படிச்ச மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லார் மனசையும் மாத்திட்டாரு.
அப்படியே பூமாரி, பரவாயில்ல பரவாயில்ல. உங்க வீட்டுல கொஞ்சம் உங்க மாரி பிரதர் தான் கொஞ்சம் ஓகேன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? Character wise.
அப்படிலாம் இல்ல, சரவணனும் நல்ல குழந்தையன். அவன் என்ன கொஞ்சம் முரடேன், கொஞ்சம் கோபக்காரன், அம்புட்டுதான். மத்தபடி ரெண்டு அண்ணனும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க இல்ல.
ஓஹோ அப்படியா? அப்ப நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி உங்க மாரி நண்டு தான் பேசணும்னு நினைக்கேன், அப்படிதானே? உங்க சரவண நாட்ட பேசுனா அவங்கள அவ்வளவுதான் அடிச்சு போடுவாங்க போல இருக்கு, அப்படிதானே?
அப்படிலாம் இல்ல, நீங்க படிச்சவல்ல, படிச்சவளுக்கு எப்பவுமே எங்க அண்ணன் மதிப்பு கொடுப்பான், அதெல்லாம் அடிக்க மாட்டான். நம்ம நம்ம கல்யாணத்தை மாரியண்ணன்டே பேசலாம். முத மாரியண்ணன் தான் எதுவுமே புரிஞ்சுக்கணும் சடார்னு. சரவணனே அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட மாட்டான். சரி, அத்தையை கூட்டிட்டு வரணும்னு சொன்னீங்களே, எங்க வீடு பாத்துருக்கு, அத்தையை எங்க கூட்டிட்டு வரணும், அங்க ஒத்தையில இருக்காங்க அப்படிலாம் சொன்னீங்க, கூட்டிட்டு வரலையா?
இதோ டூ டேஸ்ல கிளம்புறேம்மா. அங்க எல்லாம் இது பேக் பண்ணியாச்சு, இனி எல்லாம் இங்க ஷிஃப்ட் பண்ணணும், அவ்வளவுதான். ஹரியா உங்க அத்தையை பார்த்துட்டு பேசிட்டு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வரலாம்.
எம்மாடியோ, நான்லாம் வரலப்பா, எனக்கு பயமா இருக்கு. எப்படி யாருக்கும் நீங்க எவ்வளவு பயம் இல்லாம வாரியா எடுக்கேன்னு கேக்கீங்க? திடீர்னு நான் வந்தீங்கன்னு வைங்களேன், உங்க அம்மா எதுவும் நினைக்க மாட்டாங்களா?
எனக்கு இருக்கு என்ன இருக்கு பூமாரி, அம்மாட்ட என்ன சொல்லணும்? அம்மா இதான் உங்க வருங்கால மருமக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா போதும். அப்ப அம்மா அப்பாட பொண்ணு பாக்குற செலவு மிச்சம் அப்படின்னு சொல்லும், அவ்வளவுதான். எங்க அம்மா வந்து கொஞ்சம் கேஷுவல் டைப் தான்.
அப்படியா? அப்படியா சொல்லுவாங்க அத்தை? இப்ப பரவாயில்ல, எனக்கு கிடைச்ச அத்தை நல்ல அத்தை தான். என்ன
அத்தையெல்லாம் நல்ல அத்தை தான், என்ன மருமக தான் கொஞ்சம் சரியில்லை.
என்னங்க சொல்லுதீங்க? ஏன் அப்படி சொல்லுதீங்க? நான் என்ன பண்ணேன்?
ஆமா, என்ன பாக்குறதுக்கு தான் இப்ப நீ அடிக்கடி வரதே இல்லையே. முன்னாடி டெய்லி தண்ணி எடுக்க வரேன்ப, அதுலதான் நம்ம மிஸ்ட் மீட் பண்ணோம். டெய்லி வாக்கிங் வருவேன், ஜாக்கிங் வருவேன், மேடத்தை பார்க்கவே முடியல. இன்னைக்கும் மீட் பண்ண முடியுமா என்ன நினைச்சிட்டு காலையிலேயே வந்தேன் வாக்கிங், அப்பவும் உன்னை பார்க்க முடியல. நல்ல வேளை போனாவது பண்ணியே. எப்படியாவது ஒரு போன் வாங்கி தர்றேன் பூமாரி, வச்சுக்கோ. உன்னை காண்டாக்ட் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கு, திடீர்னு பார்க்கணும் போல இருந்தா கூட பார்க்க முடியல. ப்ளீஸ் நான் ஒரு போன் வாங்கி தரேன், அதை எப்படியாவது வீட்டுல அன்னைக்கு ட்ரெஸ்க்கு போய் சொன்னீங்க அதே மாதிரி ஏதாவது ஒரு போய் சொல்லி ஒளிச்சு வச்சுக்கோ பூமாரி, ப்ளீஸ்.
அட போங்க நீங்க வேற. அந்த துணி எடுத்து வந்ததுக்கே வீட்டுல எத்தனை பொய் சொல்லி என்னெல்லாம் சொல்லி பிராடி சொல்லி வச்சிருக்கேன். இதுல போனு வேற. சும்மா இருங்க. துணியாவது மடிச்ச இடத்துல மடிச்சு வச்சா அப்படியே இருக்கும். போன் அப்படி இல்ல, ஊரே கூப்பிட்டுரும். எங்க அப்பத்தா இருக்குல்ல, அப்பத்தா அம்புட்டுதியா.
சரி, அப்ப இன்னைக்கு நீ கால் பண்ணிய இந்த நம்பரை நான் சேவ் பண்ணி வச்சுப்பேன். எப்பெல்லாம் உன்னை பார்க்கணும் போல இருக்கோ அப்பெல்லாம் நான் கூப்பிடுவேன். நீ கண்டிப்பா எடுத்தாகணும், இல்லைன்னா நான் வீட்டுக்கிட்ட வருவேன். எப்படி, ஓகேவா?
ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க. இது எங்க அண்ணங்க போனு. எங்க அண்ணனுங்களுக்கும் ரெண்டு பேத்துக்கும் போன் கிடையாது. நான் சரவண போனுதான் மாரியண்ணன் இதை வச்சுக்கிடுவாங்க, மாரியண்ணன் போனதான் சரவண அண்ணன் வச்சுக்கிடுவாங்க. போனதுன்னு அடிச்சிடாதீங்க.
அதெல்லாம் முடியாதுப்பா. எனக்கு ஏன் பூமாரியை பார்க்கணும் போல இருந்துச்சு நான் ஃபோன் பண்ணதான் செய்வேன்.
ஐயோ பண்ணிடாதீங்க, வம்பா போகுங்க, பண்ணாதீங்க போனு.
சரி, அப்ப ஃபோன் பண்ணாம இருக்கன்னா நீ டெய்லி காலையில தண்ணி எடுக்க வரணும். அப்போ உன்னை பார்ப்பேன். ஈவினிங்கும் இந்த மாதிரி இந்த பிளேஸ் கூட ஓகே. ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி இல்ல ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள நீ டெய்லி இங்க வரணும். வந்து மீட் பண்றதா இருந்தா நான் ஃபோன் பண்ண மாட்டேன். இல்லாட்டா நான் ஃபோன் பண்ணுவேன்ப்பா.
ஐயோ உங்களுக்கு ஏன் தான் போன் பண்ணனேன்னு இருக்கு. சரி பாருங்க, காலையில ரெண்டு நாளா காலையில எந்திக்க முடியல, மழையா இருந்துச்சா. அம்மா வேண்டாம் மழை தண்ணியை பிடிச்சு துணி துவைச்சுக்கிடலாம்னு சொல்லிடுச்சு. அதே வரல. சரி டெய்லி நாளை இருந்து காலையிலயும் சாயந்தரமும் மாத்திரை போடுவீங்கள, அதே மாதிரி டெய்லி சாயந்தரமும் காலையிலயும் பார்க்கலாம்.
பூமாரி, உனக்கு கனவு ஏதாவது வருமா நம்ம லைஃப பத்தி? அந்த மாதிரி எனக்கு நேத்து நல்ல ஒரு கனவு பூமாரி. நம்ம ரெண்டு பேரும் அப்படியே ஃபாரின்ல செட்டில் ஆகுறோம். அப்படி நீ கையில ஒரு குழந்தை, ஸ்கூலுக்கு ஒரு குழந்தைய கூட்டிட்டு போற மாதிரி நல்லா இருந்து பூமாரி நினைக்கிறதுக்கு.
என்னத்த ஃபாரினுக்கா, வெளிநாட்டுக்கா சொல்லிட்டீங்க? வெளிநாட்டுக்கெல்லாம் நான் போனதே இல்லைங்க. பக்கத்து ஊருக்கு போயிருக்கேன் அம்பிட்டுதான். வெளியூருக்கு கூட நான் போய் சுத்தி பார்த்தது இல்லை. உங்க கூட தான் வெளிநாடெல்லாம் சுத்தி பார்க்கணும். <laughs> உங்க கனவு பழிச்சாலும் பழிக்கும். பகல் கனவா ராத்திரி கனவா?
பகல்ல எனக்கு எங்க டைம் கனவு கண்றதுக்கு, நைட்டு தான் பூமாரி.
சரி சரி கனவெல்லாம் பழிக்கட்டு. சரிங்க நான் போறேன், நேரம் ஆயிடுச்சுல்ல. போனை வேற நான் வச்சிருக்கேன், அண்ணன் திடீர்னு போன் பண்ணும். நான் போறேங்க.
என்ன பூமாரி, ஆசையா ரெண்டு வார்த்தை பேசேன், கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ண பூமாரி. எனக்கு நீங்க யார் இருக்கா சொல்லு, உன்னை விட்டா அம்மாவை நீ கூட்டிட்டு வந்தாதான் உண்டு. எனக்கு இப்போதைக்கு இந்த ஊர்ல இருக்கிறது நீ மட்டும்தான். ஆசையா பேசு பூமாரி, பிளீஸ்.
போங்க, நான் போறேன் போங்க. மீதி அன்பெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம். சரி சரி நான் போறேன்.
பூமாரி நில்லு, ஏ பூமாரி.
போங்கங்க நான் போறேன் போங்க. அங்கிட்டு ரெண்டு பாட்டியம்மா இப்ப வரும், அவங்கள்ட்ட உங்க அன்பை காணிங்க. <laughs>